சனிய சகட திடீர்னு வாய்ஸ் மாத்தி ஏ பலீஸ் பலீஸ் சிரிப்பாரு. அவன் பேசும்போது அவன் காதை வத்தியாலே வந்தது நம்ம சாதிகார பையன். பெண்களுக்கெல்லாம் என்னென்ன மாதிரி ஒரு கொடுமை நடக்குது, நைட்டு வீடியோ காலில் கூப்பிடுறது எல்லாமே வந்தது, மீடியால வந்துருச்சு. நான் பார்த்தேன்னா என் பார்வையிலே பெண்கள் கர்ப்பமாயிடுவாங்கன்னு பேசுறேன். குடி குடியை பிடிச்சி இழுத்து அந்த பொண்ணு மார்பகெல்லாம் நகைக்கேறி பட்டு எல்லாம் பண்ணி எண்ணி இதுவாகி போலீஸ் கேஸ் ஆகி இன்னும் போலீஸ் கேஸ் நடந்துட்டு இருக்கு. எதுக்கு அந்த பொண்ணை போட்டு அவ்வளோ டார்ச்சர் பண்ணீங்க? அப்புறம் எங்க அந்த டப்பிங் யூனியன்ல பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கும்?
திட்டினாங்களே சவுண்ட் இன்ஜினியர், யார் ஏன் இவ்வளவு நேரம் எடுத்துட்டு இருக்கான், இவ்வளவு நேரம் பேசிட்டான் யாரும்.
நிறைய நிறைய திட்டு வாங்கியிருக்கேன், நிறைய திட்டு வாங்கியிருக்கேன், அவமானப்பட்டிருக்கேன். அப்பதான் நான் அழுதுட்டேன். பத்து பைசா கூட யூனியனுக்கு கொடுக்காத எஸ்பிபி சாரோட பேரை அங்கே வச்சாங்க. இப்போ என்ன ஆயிப்போச்சு? இப்போ டோட்டலா பில்டிங் இடிச்சாச்சு. எத்தனையோ உறுப்பினர்கள் டப்பிங் யூனியனுக்கு வந்து அழுது கண்ணீர் விட்டு போனதை நான் பார்த்திருக்கேன். இப்போ உங்களுக்கு யாருக்காவது தெரியுமா? இப்போ இது வரைக்கும் ஆதவன் படம் பார்த்தீங்களா? பட் நான் தான் பேசியிருக்கேன்றது இன்னை வரைக்கும் யாருக்கும் தெரியாது. இப்ப சொல்றது மூலமா
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான கெஸ்டை தான் நம்ம பார்க்க போறோம். அதாவது தமிழ் சினிமா, இந்தியா சினிமாவுக்கே ஒரு பெரிய வரப்பிரசாதம் சொல்லலாம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு கெஸ்ட் தான் டப்பிங் ஆர்டிஸ்ட் மற்றும் நடிகர் திரு ராஜேந்திரன் அவர்கள் தான் இருக்காரு. வாங்க அவரை வரவேற்போம். வணக்கம் சார், நலமா இருக்கீங்களா சார்?
வணக்கம். கிங் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
என்ன சார் நடக்குது டப்பிங் யூனியன்ல?
டப்பிங் யூனியன்ல ஒண்ணுமே நடக்கல, அதான் பிரச்சனை. ஏன்னா எதுவுமே நடக்கல. என்ன சொல்றது, பாவம் டப்பிங் கலைஞர்கள் ரெண்டு லட்ச ரூபாய் கட்டிட்டு டப்பிங் யூனியனுக்குள்ள வராங்க. அவங்க வாய்ஸை எஸ்டாப்ளிஷ் பண் பண்றதுக்கு கூட வந்து டப்பிங் யூனியன்ல எந்த ஒரு முயற்சியும் எடுக்கல. நான் அடிக்கடி வருத்தமா வெளியில சொல்றது அதுதான். ஒருத்தருக்கு யாராவது மாப்பிள்ளை பாக்குறாங்க, பொண்ணு பாக்குறாங்கன்னா கூட மேட்ரிமோனியல்ல ரெண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய் கட்டி போட்டோ கொடுத்து பயோடேட்டா கொடுத்தா அவங்கள உலகம் முழுக்க பார்த்துருவாங்க.
உலகம் முழுக்க பார்த்துட்டு இருப்பாங்க.
ஆனா இங்க ரெண்டு லட்ச ரூபாய் கட்டிட்டு வர்றவனுக்கு என்ன வாய்ஸு எப்படி இருக்கு, அதை எல்லா ப்ரொடியூசருக்கும் டைரக்டருக்கும் தெரியப்படுத்தணுன்ற எந்த முயற்சியும் டப்பிங் யூனியன்ல எடுக்கல. இதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய குறை. இதை எதிர்த்து தான் நான் ஃபைட் பண்ண ஆரம்பிச்சேன். அவங்க சொன்னாங்க, நாற்பத்தி ரெண்டு வருட கால நண்பன் Ratharavi எதிர்த்து ராஜேந்திரன் நிற்கிறார். நிற்கிறாருன்னா ஏன் நிற்கிறாரு? ஒண்ணுமே பண்ணலையே. இப்ப பாத்தீங்கன்னா இப்ப இந்த தடவை மறுபடியும் ஏதோ ஒரு வகையில ஜெயிச்சு உள்ள வந்துட்டாரு அவரு. டப்பிங் கலைஞர்களுக்கு பிராக்டிஸ், பயிற்சி, இதைத்தான் ஆரம்பத்துல நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து புத்தி வந்துடுச்சு. அதனால நான் இனிமேல் ஒவ்வொரு விஷயத்தையும் நான் நோண்ட ஆரம்பிப்பேன்.
உறுப்பினர்களுக்கு டப்பிங் யூனியன் ஏதாவது பண்ணணும் சார். ரெண்டு லட்சம் ரூபாய் கட்டிட்டு இன்னும் நிறைய பேர் டப்பிங்கே பேசாம இருக்காங்க சார். அவங்களுக்கெல்லாம் என்ன
இல்ல இப்ப யூனியன் சார்பா ஏதாவது வாய்ப்பு வாங்கி கொடுத்துருக்காங்களா சார்?
எப்படி வாய்ப்பு கொடுப்பாங்க? என்ன நீ முதல்ல வாய்ஸே எஸ்டாப்ளிஷ் பண்ண மாட்டேங்கிற சார். இப்போ ஆண்டனியோட வாய்ஸ் எப்படி இருக்குன்றது உங்க வாய்ஸை ஒரு பத்து பேருக்கு ஒரு வெப்சைட்ல போட்டு ரிஜிஸ்டர் பண்ணாதானே சார் இப்போ அந்த வாய்ஸை கொடுத்தானே நல்லா இருக்கும். ப்ரொடியூசர்ஸ் கவுன்சில்ல ஒரு விஷயம் நடந்தது சார். எங்கோ ஒரு ஒரு வாய்ஸ் வந்து கேட்டிருக்காங்க, ஒரு மாதிரி கரகரப்பா, ஏ இந்த வாய்ஸ் சூப்பரா இருப்பா, அது இந்த கேரக்டருக்கு பயன்படுத்தலாமே அப்படின்னு ஒரு டைரக்டர் ஃபீல் பண்றாரு. அப்போ அந்த ஆளை கண்டுபிடிச்சு கூட்டு வராங்க. அவர் டப்பிங் யூனியன் மெம்பர் கிடையாது.
ஓ,
ஆனா இப்போ ப்ரொடியூசர்ஸ் கவுன்சில் நாங்க என்ன அக்ரிமெண்ட் போட்டோம்னா, இந்த வாய்ஸ் நீங்க வந்து இந்த கேரக்டருக்கு இந்த படத்துக்கு யூஸ் பண்ணோம்னா அந்த ஒரு படத்துக்கு மட்டும் நீங்க ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் கட்டி அந்த வாய்ஸ் யூஸ் பண்ணீங்க யூனியனுக்கு.
யூனியனுக்கு.
அடுத்த படமும் இதே வாய்ஸை நீங்க யூஸ் பண்ணணும்னா மெம்பர் ஆகணும் அப்படின்னு ஒரு அக்ரிமெண்ட் போட்டோம். ஸோ ஒரு டைரக்டர் எங்கோ ஒரு டோனை கேட்டுட்டு அந்த டோன் இந்த கேரக்டருக்கு கரெக்டா இருக்கும்னு யோசிக்கிறார்ல, அப்ப யூனியன்ல வந்து மெம்பர் அவங்களுடைய வாய்ஸை வந்து ராஜேந்திரன் போட்டோ போட்டு என்னுடைய வாய்ஸ் சாம்பிள்ஸ் இது இப்படிப்பட்ட இருக்கு, இதை வாய்ஸ் நீங்க வந்து ஃபியூச்சர்ல யூஸ் பண்ணுங்க, வெப்சைட்ல போட்டா எல்லாமே போகுமே சார்.
ஆமா, சூப்பர்.
இன்னைக்கு எல்லாமே ஆன்லைன், எல்லாமே டிஜிட்டல் ஆகி போச்சு இல்ல.
நடிகரா பளிச்சுன்னு தெரியறதுக்கு நம்ம தான் எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்.
ஆஹ் அது அது எதுவுமே பண்ணல. ரெண்டாவது பணத்தை புடுங்கிட்டே இருப்பாங்க. நான் கட்டுறேன், நான் பெருசா ஒன்றும் வரல, என்னுடைய வாரிசு நான் இறந்து போயிட்டேன், என்னுடைய வாரிசு யாராவது வந்து நடிக்கணும்னு வந்தா சரிப்பா உங்க அப்பா இது வரைக்கும் ரெண்டு லட்ச ரூபாய் பணத்தை கட்டியிருக்காரு, அவரு ஏதோ ஒன்றும் வரல, நீ அந்த டெத் சர்டிஃபிகேட் அதெல்லாம் கொண்டாந்து கொடுத்துட்டு நீ அந்த கார்டை வாங்கி நீ பாரு, குடும்பத்தை பாரு சொல்லல, அவங்ககிட்ட ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் பிடுங்குவாங்க.
இல்ல அந்த பணத்தை வாங்கி என்ன பண்ணுவாங்க?
அது அவங்கள தான் கேட்கணும். இன்னொன்னு எல்லாத்தையும் நான் கேட்கும்போது என்கிட்ட ஒருத்தர் கேட்டாரு, அங்க டப்பிங் ஒன்றுல ஒரு பெரிய ஒரு அறிவாளி ஒருத்தர் இருக்காரு, இது வரைக்கும் நீங்க என்ன பண்ணீங்கன்னு பண்ண விடாம தடுத்தாங்க அவங்க. எந்த விஷயமா ராஜேந்திரன் காதுக்கு போக கூடாது சார். சிம்பிளா ஒண்ணு ஒண்ணு சொல்றேன் சார், chinmayi வந்து பேசுனாங்கன்னு யூனியனை விட்டு எடுத்தாங்க. அதே chinmayi இப்போ leo படத்துல த்ரிஷாக்கு பேசுனாங்க, அவங்க நான் மெம்பர் தானே, எப்படி பேச விட்டீங்க? யூனியனை விட்டு எடுத்துட்டீங்கல்ல, அப்ப இதுல பேசும்போது நான் மெம்பர் தானே சார்.
ஆமா,
நீங்க ப்ரொடியூசர்ஸ் கவுன்சில்ல போட்ட அக்ரிமெண்ட் மாதிரி அவங்க கிட்ட ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் வாங்கினா அவங்கள பேச விட்டுருக்கலாம்ல.
கண்டிப்பா.
ஆனா அவங்க தெலுங்கு, மலையாளம், கன்னடம், தமிழ் நாலு லாங்குவேஜ்லயும் பேசுனாங்க. அதுக்கப்புறம் ஒரு தெலுங்கு படத்துக்கும் தமிழ் படத்துக்கும் பேசுனாங்க. என்ன பண்ணுச்சு யூனியனு?
ஒண்ணும் பண்ணல. இதெல்லாம் நான் கேள்வி கேட்ட உடனே ராஜேந்திரன் காதுக்கு எதுவுமே போகாம பார்த்துங்க. அவர் Ratharavi யும் பேட்டியில ஒண்ணு சொல்லியிருந்தாரு, கமிட்டி மீட்டிங்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லாரும் போயிடுவாங்க, நாங்க நாலு பேர் அஞ்சு பேர் உட்காருவோம், நாங்க பேசி எடுக்கிறது தான் முடிவு. அப்புறம் எப்படி ராஜேந்திரனுக்கு தெரியும்? நான் உபதலைவருங்க, எனக்கே யூனியன்ல என்ன நடக்குதுன்னு தெரியாது. சீக்கிரட்டா நாலு பேருக்குள்ளதான் நடக்கும். அந்த நாலு பேர் எடுத்துக்குவாங்க சார். சிம்பிளா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல உள்ள வந்தாங்க சார். மறுபடியும் அந்த ஒரு இப்ப செயலாளர் இருக்கிற ஒருத்தர் வந்தார். இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உறுப்பினர்களுடைய நல்வாழ்வுக்காக நாங்க இதெல்லாம் பண்ணோம். ஏதாவது ஒண்ணு சொல்ல சொல்லுங்க, ஒண்ணு சொல்ல சொல்லுங்க. எதுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் வாங்குறீங்க?
இல்ல இந்த ரெண்டு லட்ச ரூபா வாங்கி என்ன பிரயோஜனம்?
ஒண்ணு கிடையாது. அவன் இருக்கிற நகை வீடு எல்லாத்தையும் அடமானம் வச்சு கடனை உடனே வாங்கி கொண்டாந்து ரெண்டு லட்சம் ரூபாய் கட்டிடுவான். அவனுக்கு என்ன பாதுகாப்பு கொடுக்குறீங்க? உனக்கு நான் தொழில் பாதுகாப்பு கொடுக்குறேன் அப்படின்னு அவன் எங்கேயோ கஷ்டப்பட்டு அலைஞ்சு திரிஞ்சு ஏதோ ஒரு படத்துல ஒரு கேரக்டர் வாங்கி அதுக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் பேமெண்ட்.
இல்ல தொழில் பாதுகாப்புன்னா என்ன சார்? வாய்ப்பு வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தொழில் பாதுகாப்பா?
அதுதான் இப்ப சொல்றேன். இல்ல இல்ல, ஏன்னா யூனியன் எப்பவுமே வேலை வாங்கி கொடுக்காது சார். ரெண்டு, ஆனா வேலை வாங்கி கொடுக்காதுன்னா உன் யூனியன்ல வேலை செய்யறதுனுடைய அந்த வாய்ஸ் அதை நீ எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்.
வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கலாம்ல. வாய்ப்பு கொடுக்க வேண்டாம், வாய்ப்பை உருவாக்கி தரலாம்.
அதுவும் பண்ண மாட்டாங்க. ரெண்டாவது வந்து அவன் எங்கேயோ போயிட்டு வந்தான்னா அதுவும் யூனியன் வழி சம்பளம் வந்தா உனக்கு பாதுகாப்பு. சரி ஓகே அது நல்லது தானே அந்த பையன் சொன்னான்னா, அம்ப சார் வராட்டி வாங்கி கொடுத்தது சார், யூனியன் வழி சம்பளம் வருது.
வராட்டியும் வாங்கி கொடுத்துருவாங்க.
ஐம்பதாயிரம் ரூபாய் அவன் பேசுனா ஐம்பதாயிரம் ரூபாய் யூனியன்ல கட்டுறாங்க. அவனை கூப்பிட்டு இருந்தா ராஜேந்திரா நீ அந்த படத்துல பேசினல ஐம்பதாயிரம் இந்த வச்சுக்கோ அப்படின்னு கொடுக்க மாட்டாங்களே. அந்த ஐம்பதாயிரம் ரூபாய் வந்ததுன்னா அந்த ஐம்பதாயிரம் ரூபாயில பத்து பர்சன்ட் பிடிச்சுக்குவாங்க.
அப்பா
அப்ப ஐம்பதாயிரம் ரூபாயில பத்து பர்சன்ட் எவ்வளவு? ஐயாயிரம். அப்ப அவனா கஷ்டப்பட்டு உழைச்சி போய் முயற்சி பண்ணி தேடுறதுலயோ முழு சம்பளம் அவனுக்கு வராது. ஐயாயிரம் போயிட நாற்பத்தாயிரம் தான் வரும். இப்படி அநியாயத்துக்கு நான் கொள்ளடிச்சாங்க சார். எத்தனையோ உறுப்பினர்கள் டப்பிங் யூனியனுக்கு வந்து அழுது கண்ணீர் விட்டு போனதை நான் பார்த்திருக்கேன். மனசாட்சியே இல்லாதவங்க உள்ள உட்காந்துருக்காங்க நாலு பேர். அதனாலதான் எதிர்த்து நான் வெளியில வந்தேன்.
இல்ல இதெல்லாம் Ratharavi தெரியுமா தெரியாதா?
எல்லாம் தெரியும் அவருக்கு. அவரை பொறுத்த வரைக்கும் அவருக்கு பணம் வரணும், யார் எப்படி போனாலும் அதை பத்தி அவர் கவலை கிடையாது. நான் தான் சொல்றேனே சார், இது வரைக்கும் இதுக்கு முன்னாடி கே ஆர் செல்வராஜ் என் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருந்தான். அவன் நாடக கலைஞர்களுடைய வாழ்க்கையெல்லாம் நல்லா தெரிஞ்சவன். அவனும் தப்பு பண்ணியிருக்கான் இல்லைன்னு சொல்ல, ஆனா வாழ்க்கைக்கு உறுப்பினர் வாழ்க்கைக்கு என்ன பண்ணணும்னு யோசிச்சு அவன் கொண்டு வந்த திட்டங்கள் தான் சார் இது வரைக்கும் நடைமுறையில இருக்கு. இவங்க என்ன பண்ணாங்க? ஏதோ ஒரு புது ஸ்கீம் ஏதாவது ஒண்ணு கொண்டு வரலாமே, ஏன் கொண்டு வரல?
ஒண்ணுமே கிடையாது.
இல்ல இப்ப நீங்களே சொல்லியிருக்கீங்க டப்பிங் யூனியன்ல கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எண்ணூறு உறுப்பினர்கள் இருக்கான்னு சொல்லியிருக்கீங்க. எத்தனை பேருக்கு வாய்ப்பு கிடைக்குது? எத்தனை பேருக்கு வேலை ரெகுலரா கிடைக்குது?
தொடர்ச்சியா பேசிக்கிட்டு இருக்கவங்க பாத்தீங்கன்னா ஒரு நூறு பேருக்குள்ளதான் சார் பேசிட்டு இருப்பாங்க.
இப்ப ரெண்டாயிரத்தி எழுநூறு பேர் சும்மா தான் இருக்காங்களா?
சும்மா தான் இருக்கிறாங்க.
ரெண்டு லட்ச ரூபா கார்டு எடுத்துட்டு
ஏதாவது குரூப்புக்கு போவாங்க, வீட்டுக்கு பேசுவாங்க, ஏதாவது பண்ணுவாங்க. சார் நீங்க எடுக்கணும் சார் முயற்சி. ரெண்டு லட்சம் ரூபாய் கட்டுறான் சார், ஒரு காசு ரெண்டு காசு இல்லை சார், ரெண்டு லட்சம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களை யார் முதல்ல ரெண்டு லட்சம் ரூபாய் ஏத்த சொன்னது? கட்டுறதுக்கு அவனுக்கு வசதி இருக்கா? இஷ்டத்துக்கு இவங்களா ஏத்திக்கிறது. Nineteen twenty six labour act union பிரகாரம் இவ்வளவு ரூபாயெல்லாம் நீங்க வந்து சந்தா வாங்கவே கூடாது. அந்த எந்த அமௌண்ட் இஷ்டத்துக்கு வாங்கிக்கிறாங்க.
இவ்வளவு வாங்கி ஆரம்பத்துல ஒரு பில்டிங் கட்டினாங்க, அது கார்பரேஷன் அடிச்சிட்டாங்க. திரும்ப இன்னொரு பில்டிங் கட்டிட்டு இருக்காங்க.
ஆமா
என்ன காரணம்? ஏன் இப்ப பில்டிங் பில்டிங்கா கட்டி இடிக்க வேண்டிய காரணம் என்ன?
சார், எல்லாமே முறைப்படி சட்ட விதிகளுக்கு உட்பட்டு நடந்திருந்தா நிச்சயமா இடிக்க மாட்டாங்க. இப்ப நான் ஒரு பில்டிங், நான் ஒரு வீடு கட்டுறேன் சார், அதை விட நீங்க அண்டனி வரீங்க, ஆ இந்த வீடு இடிக்கணும் அப்படின்னு நீங்க போய் சொன்ன உடனே கார்பரேஷன்ல வந்து இடிச்சிருவாங்க.
அது எப்படி இடிக்க முடியும்?
ஆஹ் அப்போ பாப்பால எதனால அந்த வீடு இடிக்க சொல்றீங்கன்னு கேட்பான். இல்ல சார், அவங்க இந்த நிலத்துல இந்த பிரச்சனை பண்ணிருக்காங்க, கார்பரேஷனுக்கு இந்த ஃபீஸ் கட்டல, இது இந்த மாதிரி தவறான அணுகுமுறையில செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி அதெல்லாம் அவங்க வெரிஃபிகேட் பண்ணுவாங்க. இதெல்லாம் உண்மைன்னு தெரிஞ்சதுன்னா ஆமாம் அவர்கள் தவறு செய்திருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னதுனால வந்து இடிச்சான் சார். இன்னொன்னு கோர்ட்லயும் சொல்லிட்டாங்க சார், நீங்க தப்பு பண்ணிருக்கீங்க, நீங்க ஏமாத்திருக்கீங்க அப்படின்னு கோர்ட்லயே சொல்லிட்டாங்களே.
இல்ல இது தெரியாம எவ்வளவு பெரிய பில்டிங் எழுபத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு பில்டிங் கட்டி
அது என்னன்னா அது குருட்டு நம்பிக்கை, அவனுக்கு தெரிய போகுது. அதான் அந்த ஒரு செயலாளர் ஒருத்தர் இருக்கார்ல, அறிவாளி ஒருத்தர் கதிர்ன்னு சொல்லிட்டு அவர் சொல்லிருக்காரு, தமிழ்நாட்டுல சட்டவிரோதமாக கட்டப்பட்ட பில்டிங் எல்லாம் இடிக்கணும்னா தமிழ்நாட்டுல எந்த பில்டிங்குமே நிக்க முடியாது, எல்லா பில்டிங்கும் தானே இடிக்கணும் அப்படின்னு அவர் பேட்டி கொடுத்தாரு. பத்திரிகையில எல்லாம் வந்தது. ஒரு செக்ரட்டரி இந்த மாதிரி பேட்டி கொடுக்கலாமா? ஆமா சார், ஏதோ தப்பு நடந்து போச்சு, அதை நான் பனிஷ்மெண்ட் தான், ஆமா இந்த எழுபத்தையாயிரம் ரூபாய்க்கு இன்னும் என்ன ஃபைன் போடுறோமோ நாங்க அந்த பணத்தை கட்டிடுறோம், இதை இடிக்காதீங்கன்னு அந்த முயற்சி பண்ணிருக்கணும்ல.
தெரியாம நடந்திருக்கு.
டோட்டலா அடிப்படையே தப்புன்னு சொன்ன உடனே அவரே Ratharavi சொல்லியிருந்தாரு பேட்டியில, அதை இடிக்கணும்னு சொன்னாங்க, நான் பார்த்தா அது கார்பரேஷன் காக்கூஸ் மாதிரி இருக்கும், அதனால மொத்தமா இடிச்சிடுன்னு நான் சொல்லிட்டேன். எவ்வளவு சர்வசாதாரணமா சொல்றீங்க?
யாரோட பணம் சார்?
ஆஹ் அதை தான் நான் கேட்கிறேன். இப்ப கட்டுறீங்களா அது பில்டிங், அது யாரோட பணம்? அதுல என்னென்ன பிரச்சனை நடக்குதோ தெரியாது. அதுவும் வந்து ஒரு வேளை இடிக்கப்பட்டாங்கன்னா, இடிச்சுட்டாங்கன்னா என்ன வேணாலும் நடக்கலாம். எல்லாமே தப்பு தப்பு சார்.
இல்ல சார், ஒரு எழுபத்தையாயிரம் பணத்துக்காக எழுபத்தஞ்சு லட்சம் மதிப்புள்ள ஒரு கட்டடத்தை இடிக்கிறாங்கன்னா இது என்ன அர்த்தம்?
இடிச்சுட்டாங்க.
இது யாரு? இப்ப மொத்த மேனேஜ்மெண்டே சரியில்லைன்னு அர்த்தமா?
ஆமா சார், இதைத்தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இது நம்ம உறுப்பினர்களுக்கும் சில பேருக்கு தெரிய மாட்டேங்குது சார். ஐயோ பில்டிங் இடிச்சிட்டாங்க, பில்டிங் இடிச்சிட்டாங்க, பில்டிங் இடிச்சிட்டாங்க, அவன் தான் பில்டிங் அடிச்சான், இவன் தான் பில்டிங், நான் அவன் தான் நான் தான் கொண்டு போய் கடப்பாரி வச்சு இடிச்சுன்னா சார் கார்பரேஷன் இடிச்சிருக்கு சார், கவர்மெண்ட் ஏமாத்திருக்கீங்க, கார்பரேஷனை ஏமாத்திருக்கீங்க. அது ஏன் நம்ம மக்களுக்கும் புரிய மாட்டேங்குதுன்னு தெரியல. அடிப்படையில சார் ஓப்பன்
இல்ல இவ்வளவு பிரச்சனை நடக்குது, இந்த முறை எப்படி சார் Ratharavi வந்தாரு?
சார், அவர்கிட்ட பர்மனண்டா ஒரு நானூறு ஓட்டு இருக்கு சார். அவங்க யாரும் டப்பிங் ஆர்டிஸ்ட் கிடையாது, எல்லாத்தையும் போட்டு வச்சிருக்காரு. அவங்க கரெக்டா எலெக்ஷன் நடக்கும்போது வந்து ஓட்டு போட்டு போயிடுவாங்க. அந்த நானூறு ஓட்டை எடுத்துட்டாங்கன்னா இந்த தடவை உண்மையிலே ஜெயிச்சிருக்கிறது நான் தான். நான் தான் Ratharavi ஏற்று நின்னேன், நான் தான் ஜெயிச்சிருக்கணும். அவர் அந்த ஒரு இதுல தான் சார் அவர் இப்போ ஒரு என்ன ஒரு இதுவா சொன்னார் தெரியுமா, இருநூறு ஓட்டு வாங்குவான் அவன் rajendran, இருநூறு ஓட்டு வாங்குவான், நான் இருநூத்தி ஒண்ணு வாங்குவேன். அப்போ உன் லெவலா தானா? நான் இருநூறு வாங்குறேன்னா நீ ஒரு அறுநூறு எட்நூறு வாங்கணும்ல.
ஆமா,
எனக்கு என்ன ஒரு பெருமை தெரியுமா சார், தொள்ளாயிரம் ஆயிரம் ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிச்சிட்டு இருந்த Ratharaviய அறுநூறு ஓட்டுக்கு கீழே இறக்கிட்டேன்ல, அதோட அவர் ஆளுமை போச்சுன்றது நான் ப்ரூவ் பண்ணிட்டேன்ல. இதை இனிமேலாவது மக்கள் தெரிஞ்சுக்கணும்னு நான் விரும்புறேன். அடிப்படையில உள்ள எல்லாமே தப்பு நடக்குது சார். நேத்திக்கு ஒரு விளம்பரம் கொடுக்குறாங்க, டப்பிங் உறுப்பினர்களுக்கு பிராக்டிஸ் செய்யப்படும் அப்படின்னு. அது ஏன் இவ்வளவு நாளா செய்யல நீ? இப்ப மட்டும் எப்படி உனக்கு அறிவு வந்து? ஏன்னா நான் எடுத்து சொல்லிட்டேன் வெளியில எல்லாத்தையுமே, இந்த மாதிரி நடக்குது. மேல ஒரு பில்டிங் கட்டினீங்க, அது மேல ஒரு ரூம் கட்டினீங்க, அது கேட்டான்னா இல்ல நம்ம டப்பிங் கலைஞர்களுடைய குடும்பத்துல ரொம்ப ஏழைப்பட்டவங்களாம் நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து காது குத்துற ஃபங்க்ஷன், பர்த்டே ஃபங்க்ஷன், அதுக்கெல்லாம் நம்ம வந்து கம்மியா கொடுக்கலாம். ஏன் ஃப்ரீயா கூட ஆஹ் அதில் கம்மியா கொடுக்கலாம்.
உங்க யூனியன் தானே?
சரி ஓகே, யூனியனுக்கு ஏதோ ஒரு வருமானம் வர்றதுக்காக நீங்க பண்றீங்க. அப்பவும் நான் சொன்னேன் பிராக்டிக்கலா இது சரிப்பட்டு வராது. எப்படி வராது அப்படின்னு கேட்டார். சார் இது ரெசிடென்ஷியல் ஏரியா, ஒரு நாலு பைக்கு கொண்டாந்து சந்தில நிறுத்துனீங்கன்னா டிராபிக் ஜாம் ஆயிடும். அப்புறம் எதை கொண்டாந்து இங்க நிக்க வச்சு அவன் மேல போய் இந்த ஃபங்க்ஷன் கொண்டாடுவான்? அது போச்சு. அது கட்டின பணம் உறுப்பினர்கள் பணம் வேஸ்டா போச்சு. அதை என்ன பண்ணலான்னு பாத்தீங்க, கமிட்டி மீட்டிங் நடத்துற ஹாலா மாத்திட்டீங்க. சரி, கமிட்டி மீட்டிங் நடத்துற ஹாலா மாத்தினீங்களே, அந்த அரங்கத்துக்கு ஒரு பேர் வச்சிங்க. டப்பிங் யூனியன்ல எத்தனை வருஷமா வந்து சாதனை புரிஞ்ச டப்பிங்காளர்கள் இருக்காங்க. அவங்க பேர் யாராவது ஒருத்தர் வைக்க வேண்டியதா, தீனரட்சகன் சார், மகா கலைஞன் டப்பிங்ல, அவர் பேரை வை தீனரட்சகன் கலையரங்கம்னு ஏதாவது ஒண்ணு வை. மேல டப்பிங் பிராக்டிஸ் நேத்திக்கு கொடுக்குறாங்க விளம்பரம், டப்பிங் பிராக்டிஸ்னா அதுக்காக ஒரு ஸ்டுடியோ கட்டினாங்க. அதுக்கு எஸ்பிபி சார் பேரை வச்சாங்க. எஸ்பிபி சார் அருமையான பாடகர், தெய்வீக குரல் கலைஞர், ஒத்துக்கிறேன். டப்பிங் யூனியனுக்கு என்ன பண்ணாரு அவரு? அவருக்கு ஏதோ டப்பிங்ல சாதனை பண்ணவருடைய பேரை வை. எவ்வளவு பேர் இருக்கிறாங்க சார். சீனிவாசன் இருக்காரு, என் டி ராமராவுக்கெல்லாம் பேசினவர் கர்ணன் படத்துல எல்லாம்.
அவங்க பேர் வைக்கலாம்ல. எஸ்பிபி சார் பத்து பைசா கூட யூனியனுக்கு கொடுக்காத எஸ்பிபி சாரோட பேரை அங்க வச்சாங்க. இப்ப என்ன ஆயிப்போச்சு, எதன் மூலமாகவும் மெம்பர்ஸுங்களுக்கு வருமானம் வர்றதில்லை. இப்ப டோட்டலா பில்டிங் இடிச்சாச்சு. இப்ப மறுபடியும் ஒண்ணு கட்டுறாங்க. அதுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஐம்பது லட்சம் ஆகலாம், இல்ல ஒரு சார் இருபது லட்சம் கூட வச்சுங்க சார். யாரோட பணம் சார் இது? உறுப்பினர்கள் நல்வாழ்வுக்காக நீங்க யூஸ் பண்றதை விட்டுட்டு உன் சொந்த பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு நீ எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா எந்த ஒரு அடிப்படை ஒரு வசதியாவது இருக்கா சார்? ஒண்ணுமே கிடையாது. பாவம் சார் உறுப்பினர்கள் அத்தனை பேருமே.
இல்ல இவ்வளவு பிரச்சனை சொல்றீங்க, இன்னொரு பிரச்சனையும் இருக்கு சார் டப்பிங் யூனியன்ல, பெண்களுக்கு இழைக்கப்படும் அநீதிகள்.
ஆமா சார், இருக்கு சார். இப்ப கூட இந்த எலெக்ஷன்ல எல்லா வாய்ஸையும் நாங்க வந்து மீடியால போட்டோம். இந்த கதிருங்கிறவர் என்னென்ன தப்பு தப்பா பேசுறாரு, பெண்களுக்கெல்லாம் என்னென்ன மாதிரி ஒரு கொடுமை நடக்குது, நைட்டு வீடியோ காலில் கூப்பிடுறது எல்லாமே வந்தது, மீடியால வந்துருச்சு எல்லாமே வந்து. அது எதுவுமே இல்லைன்னு மறுக்க சொல்லுங்க அவங்கள.
எப்படி சார் ஒரே நம்ம ஒரு குடும்பமா இருக்கோம், எப்படி இது மாதிரி தப்பான ஒரு விஷயம் நடக்குது? இது எப்படி சார்?
பயம் இல்லை சார், கண்டுக்க மாட்டாங்க, எல்லாம் அம்மாளுங்க தானே இருக்கிறதுன்னு பயம் இல்லை. பயம்
சக தோழிகள் தானே, சக சக நண்பர்கள் தானே, அவங்ககிட்ட போய் இது மாதிரி செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட்லாம் பண்ண வேண்டிய தேவையா?
தேவையில்லை சார். முதல்ல எப்படி சார் அந்த எண்ணம் வரலாம் உங்களுக்கு? அவங்க வந்து ஒண்ணு தாய் வீடு மாதிரி நினைச்சிருக்காங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை இவரே பேசுறாரு சார், ராதாரவியே பேசுறாரு.
யாரு திரு Ratharavi அவர்கள் என்ன பேசியிருக்காரு சார்?
எத்தனை இடங்கள்ல வந்து இந்த போன தடவை மீடியால சொன்னோமே, ஒரு மீட்டிங் வந்து இதுல நடக்குது சார், ஜெர்மன் ஹால்ல நடக்குது. அந்த மீட்டிங்ல வந்து ஒரு பொதுக்குழுல சொல்றாரு, நான் பார்த்தேன்னா என் பார்வையிலே பெண்கள் கர்ப்பமாயிடுவாங்கன்னு பேசுறாரு. ஒரு பொது அரங்கில் இந்த மாதிரி பேசலாமா? அப்போ ஒரு ரெண்டு பேரும் எழுந்துச்சு, இதை நீங்க பேசக்கூடாது, வாபஸ் வாங்குங்க அப்படின்னு சொன்னாங்க. அதெல்லாம் வாபஸ் வாங்க முடியாது அப்படின்னாரு. அவங்க ரெண்டு பேரும் வெளிநடப்பு பண்ணிட்டாங்க. காமராஜர் அரங்கில் நடந்த ஒரு மீட்டிங்ல அங்கேயும்
ஓப்பனாவே இவ்வளவு நடக்குது, அப்ப மறைமுகமா எவ்வளவு நடக்கும்?
சார் இங்கேயே இப்படி நடக்குதுன்னு சொன்னதுனாலதான் மத்தவெல்லாம் விளையாட ஆரம்பிக்கிறான். ஏன்னா அவனுக்கு பயம் கிடையாது, அவரே அப்படிதான் ஏன் பயம் அப்படின்ட்டு போயிடுவாங்க. ரொம்ப தப்பு சார் பெண்களை கேவலமா. இன்னொன்னு வந்து சார், அது அந்த வார்த்தைகள்லாம் எப்படி சொல்றதுன்னு தெரியல, அப்படிதான் பேசுறாங்க. ஆனா அதெல்லாம் இந்த அந்த டோன் அதெல்லாமே இந்த எலெக்ஷன் பிரச்சாரத்துல வரும்போது எல்லாமே நாங்க மீடியால ஓபன் பண்ணி விட்டோம். அவர் பேசுறது, அந்த கதிர் பேசுறது எல்லாமே வந்தது. இன்னொன்னு சார், ஒரு பொண்ணு வந்து பொதுக்குழுல ஒரு கேமரா எடுத்துன்னு வந்துச்சான். ஆ கேமரா எடுத்து, பெண் கேமரா புடி கிடி பிடிச்சி இழுத்து அந்த பொண்ணு மார்பகத்தெல்லாம் நகைக்கேள் பட்டு எல்லாம் பண்ணி கிண்ணி இதுவாகி போலீஸ் கேஸ் ஆகி இன்னும் போலீஸ் கேஸ் நடந்துட்டு இருக்கு. அது கதிர் சொல்றாரு ஒரு மீடியால உட்காந்துக்கிட்டு, அது அந்த மாதிரிலாம் எதுவும் அந்த பொண்ணே போய் அவங்க ஃப்ரெண்டை விட்டு கீறி இந்த மாதிரி கொண்டாந்து காமிச்சிருக்குது அப்படின்னு பேசுறாரு. இவரெல்லாம் ஒரு செயலாளர் டப்பிங் யூனியன்ல.
எப்படி ஒரு பொண்ணா தன்னை வந்து அசிங்கப்படுத்திக்க முடியும்?
அதைத்தான் அவங்களும் கேட்டாங்க, எப்படி சார் ஒரு பொண்ணை பண்ணுங்க, செட்டப் அப்படிதான் பண்ணாங்க, செட்டப் பண்ணி தான் பண்ணாங்கன்றாரு.
அப்புறம் எங்க அந்த டப்பிங் யூனியன்ல பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கும்? இவரே இப்படி பேசுறாரு சார், அவங்கள கிழிச்சுக்கிட்டாங்க பண்ணிட்டாங்கன்ட்டு. நான் இன்னொரு கேள்வி கேட்டேன், பொதுக்குழுல இந்த பொண்ணு கேமரா எடுத்துன்னு வந்து வைக்கிது, சரி ஷூட் பண்ணுதுப்பா, என்ன தப்பு?
பொதுக்குழு தானே?
பொதுக்குழு தானே, இது என்ன அல்கொய்தா தீவிரவாதிகள் ரகசிய கூட்டமைப்பா நடக்குது? கேமரா கொண்டாந்து வச்சாங்கன்னா ஷூட் பண்ணலாம், பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றதுக்கு. Ratharavi பேசுற ஸ்டைலு ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு அந்த புள்ள வந்து பாக்குறதுக்காக அவங்க இப்படி எல்லாம் பேசுறாங்க அப்படின்றதுக்காக ஷூட் பண்ணலாம். ரெண்டாவது, பொதுக்குழு மெம்பர்களுக்காக நடக்குது. அந்த மெம்பர்ல ஒருத்தர் பெண் கேமரா எடுத்துட்டு வந்தாரு, எடுத்துட்டு வந்து ஷூட் பண்றாரு. அவங்களுடைய பொதுக்குழு அவங்க ஷூட் பண்ணி பார்க்கணும்னு நினைக்கிறாங்க. அதை எதுக்கு நீங்க தடுக்கிறீங்க? ஏன்னா அதுக்கு தப்பு பண்றாங்க, அந்த ரகசியம் வெளியே வந்துடக்கூடாதுன்றதுக்காக இதை புடுங்குறாங்க.
இல்ல ரகசியம்னா வெளில வந்துரும்னா?
உனக்கு மடியில கனம் இல்லைன்னா உங்களுக்கு ஏன் சார் வழியில பயம்? எதுக்கு அந்த பொண்ணை போட்டு அவ்வளோ டார்ச்சர் பண்ணீங்க? என்கிட்ட ஓப்பனா கேட்டாங்க, எங்க ரெண்டு பேரையும் வச்சுக்கிட்டு தான் கேட்டாங்க மீடியால. நடந்ததா அப்படி ஒரு சம்பவம்னா நடந்தது நான் சொன்னேன். அவர் நடக்கவே இல்லைன்றாரு. அப்புறம் என்ன சொல்றாரு, அந்த பொண்ணை கிழிச்சிட்டு வந்திருக்கலான்னு. நடக்கவே இல்லாத ஒரு சம்பவத்துக்கு எப்படி சார் காயம் வரும்?
இல்ல எப்படி தோணுது சார் இது மாதிரி ஒரு சம்பவத்தை நடத்துறதுக்கு எப்படி தோணுது ஒரு பெண்ணா?
இதுக்குதான் மாற்றம் வரணும்னு நாங்க முயற்சி பண்ணோம். ஆனா ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வச்சதுல நாங்க ஜெயிச்சிருக்கோம். அடுத்த ஸ்டெப், ஏன்னா இனி ஒவ்வொரு விஷயத்தையும் யூனியனை எங்களுடைய அணி கண்காணிக்கும் சார். ஒவ்வொன்றத்தையும் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஒன்னத்தையும் இனி விடுற மாதிரி கிடையாது. அவ்வளவு வேலை பண்ணியிருக்காங்க உள்ளுக்குள்ள. இதெல்லாம் மக்களை கொண்டு வந்து சேர்க்கணும்.
இல்ல ஆரம்பத்துல chinmayi பிரச்சனையில இருந்து இன்னை வரைக்கும் பெரிய பிரச்சனையா போயிட்டே இருக்கு சார். இதுக்கு என்னதான் முடிவு?
முடிவுன்னா மக்கள் மாற்றத்தை கொண்டு வரணும், அவனுங்களை வெளியில அனுப்பணும். இப்ப யார் ஆப்போசிட்டா நினைக்கிறாங்களோ அவங்க கிட்ட நிர்வாகத்தை கொடுக்கணும். அந்த சார் இன்னொன்னு வந்து சார், யாரோ ஒருத்தர் டொனேஷன் பண்ண ஏசி கீழே உட்காந்துக்கிட்டு அந்த டொனேஷன் பண்ணவங்க மேலே ஆக்ஷன் எடுக்கிறாங்க. அப்ப நான் என்ன பண்ணேன், அங்க கீழே உட்காந்துட்டு எல்லாரும் பிரியாணி அது இது எல்லாம் சாப்பிட்றாங்க. உறுப்பினர்களுடைய பணத்துல எவ்வளவும் சாப்பிட்றீங்கல்ல. இப்ப நான் என்ன பண்ணேன், தேர்தல் அறிக்கை கொடுக்கும்போது மதிய வேலையில டப்பிங் யூனியனை தாடி வரும் உறுப்பினர்களுக்கு யூனியன்ல மதிய உணவு வழங்கப்படும் அப்படின்னு நான் போட்டேன். உறுப்பினர்கள் பணம் தானே, உறுப்பினர்கள் சாப்பிட்டோம், நீங்களாம் சாப்பிடும்போது உறுப்பினர்கள் சாப்பிடுறது என்ன தப்பு அப்படின்னு நான் போட்டேன். இனி ஃபியூச்சர்ல நான் வந்தேன்னா அது நடக்கும். டப்பிங் யூனியன்ல மெம்பர்ஸ் வராங்க சார், சில நேரங்களில் மத்தியானம் பன்னெண்டரை ஒரு மணிக்கு வராங்க சார், இதோ வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு, வந்தாங்கன்னா சாப்பிட்டுட்டு படுக்கட்டும். அவன் அவன் வீடு தானே அது, உள்ள படு போ படு. ஏசி எவனா ஏசி ஓடணும் சார். நான் கேட்குறேன், ஒரு யூனியனுக்கு எதுக்கு சார் ஏழு ஏசி? எதுக்கு ஏழு ஏசி?
ரெகுலராக இங்க கூட்டம் நடக்க போது
இல்ல சார், இது யூனியன். உறுப்பினர்களுக்கு நல்லது பண்றதுக்காக ஒரு டேபிள், ஒரு சேரு, ஒரு ஃபேனு, நாலு ஃபைலு, நாலு புக் இருந்தா போதாதா? அங்க ஒரு ரூம், இங்க ஒரு ரூம், இங்க ஒரு ஏசி, அங்க ஒரு ஏசி. என்ன கார்பரேட் கம்பெனியா நடத்துறீங்க நீங்க? யூனியன் நடத்துறீங்களா? அதுக்கு என்ன பில்லு? அவங்க வேலை செய்யறவங்களுக்கு என்ன சம்பளம்?
எல்லாம் யார் கேட்டா உன்ன?
இல்ல என்ன வேலை பாக்குறாங்க உள்ள?
ஒரு வேலையும் பார்க்கறது கிடையாது சார். பத்து மணிக்கு முதல்ல ஆபீஸ்க்கு வராங்களான்னு பார்க்க சொல்லுங்க சார். அதனாலதான் சார் என்ன வெளியில அனுப்புறதுக்கு முயற்சி பண்ணாங்க. நான் கரெக்டா பத்து மணிக்கு, ஏன்னா நான் வைஸ் பிரசிடென்ட், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு உள்ள வந்தவன். நான் போய் அங்க பத்து மணிக்கு உட்காந்தேன்னா பதினொன்றரை மணி பன்னெண்டு மணிக்கு தான் எல்லாரும் வேலைக்கு வருவாங்க. மற்றவங்க யாராவது உறுப்பினர் அந்த நேரத்தில் யாராவது அவங்க வரலப்பா போயிட்டு அப்புறம் நாளைக்கு வா. அவன் எங்க இருந்தோ வருவான், பஸ்ஸுக்கு கடன் வாங்கி அங்கேருந்து நடந்து கிடந்து ஏதாவது பிடிச்சி வருவான். அவனை உட்கார வச்சு ஒரு டீயை கொடுத்து ஒரு காப்பியை கொடுத்து ஃபேனை போட்டு தண்ணியை கொடுத்து என்னம்மா விஷயம் சொல்லுமா, நாங்க கேட்கணும் அப்படின்னு தானே கேட்கணும். அதனாலதான் அவன் நாடி வரான். அவனை நாய் மாதிரி விரட்டுறீங்க, அதுக்கு அவங்கள உட்கார உங்களுக்கு அது எதுக்கு தண்ட சம்பளம்? என்ன பெருசா கேசிங்க இத்தனை பேர் அங்க வேலை பார்க்கறதுக்கு? ரொம்ப அநியாயம் டு the score. ஆனா ஜனங்களுக்கு இன்னும் தெரியல. அது ஒரு உள்ள ஒரு சில வேலைகள்லாம் அவர் பண்ணி வச்சிருக்காரு. அது எல்லாத்தையுமே இனி ஃபியூச்சர்ல உடைச்சி உறுப்பினர்கள் நல்வாழ்வுக்காக, உறுப்பினர்கள் வளர்ச்சி அடைவதற்காக எதிர்காலத்துல எங்க அணி நிர்வாகத்துக்கு வந்தா சிறப்பான நிர்வாகம் டப்பிங் உள்ள நடக்கும் சார். போய் நம்ம
அந்த விஷுவலை பார்த்து சிவாஜியே சிவாஜி பார்த்துட்டாரு
ஆமா, இவர் எழுந்திரிச்சு போய் ஸ்கிரீன் முன்னாடி நின்று அவரை பார்த்து திட்டுறாரு சார். அங்க நடிக்கும்போது பெரிய மூணு நடிச்சிடுற, இங்க பேசும்போது கோட்டை விடுற பரதேசி அப்படி திட்டிட்டு வந்து மறுபடியும் உட்காந்து மறுபடியும் பேசுவார். அந்த எமோஷனல் அந்த அந்த உருவத்துக்கும் அந்த டோனுக்கும் வேரியேஷன் இல்லாம சிங்க்ரனைஸ் ஆகுற வரைக்கும் விட மாட்டார். அந்த ஒரு டைலாக் பேசி காட்டுங்களேன் அப்படின்னு சாரே கேட்டார், விஜய் சாரே கேட்டார்.
விஜய் சார்.
கேரவான்ல உட்காந்துருக்கோம். அப்ப கேட்டார், சார் என்ன சார் நீங்க? இல்லை இல்லை உண்மையில்லைங்க, அவர் என் கூட நடிக்கும்போது நான் பார்த்துருக்கேன். அவர் என்ன டோன் கொடுத்து பேசுவாரோ அதே டோன் நான் ஸ்க்ரீன்ல பார்த்தேன். அது உங்க வாய்ஸ் என்னும்போது அதை எனக்கு கேட்கணும்னு ஆசையா இருக்கு, சும்மா ஏதாவது ஒரு டைலாக் மட்டும் பேசுங்களேன்னாரு. இன்னொன்று சார், நான் படம் ஃபுல்லாக பேசி முடிக்கிற வரைக்கும் ரவிக்குமார் சார் தேட்டருக்கு வரவே இல்லை. இது வந்து சிவகார்த்திகேயன் சாருக்கு தான் இந்த நேரத்தில் நன்றி சொல்லுவேன். உண்மையிலே ரொம்ப அவ்வளோ பெரிய நடிகர், ரொம்ப சரளமாக என்னை மதித்து உட்கார வச்சு பேசினார்.
இருட்ட கிழிக்கிற வித்த
நம்ம சூரியனுக்கு தெரியும்,
நாம கட்டுற வரி பணம் எல்லாம்
நமக்கு தானே வரணும்.
கேட்கும் போது தராதவனுக்கு
தோல்விய பரிசா தரணும்.
காலை உணவு திட்டம்னு பிள்ளைங்க மனசுல ஸ்டாலின் குரல், ஆயிரம் ரூபாய் திட்டம்னு மகளிர் மனசுல ஸ்டாலின் குரல்.